kovai மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்துள்ள தென் கைலை என அழைக்கப்படும் வெள்ளியங்கிரி ஆண்டவர் மலை 3 நாட்களாக சிவபக்தர்களின் பெரும் திரளால் களை கட்டியுள்ளது. 7 மலைகளை கடந்து அமைந்துள்ள இந்த புனித தலத்தில் உள்ள சுயம்பு லிங்கத்தை தரிசிக்க சிவராத்திரிக்கு முந்தைய நாள், சிவராத்திரி மற்றும் சர்வ அமாவாசை ஆகிய 3 விசேஷ நாட்களிலும் பக்தர்கள் அலைமோதினர். வழக்கமாக பிப்ரவரி 1 முதல் மே மாதம் வரை மட்டுமே வனத்துறையின் அனுமதியுடன் மலையேறி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படும் இந்த ஆலயத்திற்கு இந்த ஆண்டு நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து பக்தர்கள் அதிக எண்ணிக்கையில் வருகை தந்துள்ளனர். kovai மட்டுமின்றி பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் சிவ பக்தர்கள் வந்து குவிந்துள்ளனர். குறிப்பாக இந்த 3 விசேஷ நாட்களில் இரவே மலையேறிய பக்தர்கள் அதிகாலையில் நடைபெறும் சிறப்பு பூஜைகளில் பங்கேற்றனர். சூரிய உதயத்திற்கு முன்பாகவே ஆரம்பமான பூஜை நிகழ்ச்சிகளில் மேளதாளங்கள், சங்குலி முழங்க பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் வழிபாடு செய்தனர். சூரியோதய காட்சியை கண்டு பக்தர்கள் பரவசமடைந்து சுயம்புலிங்கத்திற்கு சிறப்பு வழிபாடுகள் மேற்கொண்டனர். வெள்ளியங்கிரி ஆண்டவர் மலை ஒரு ஆன்மீக சுற்றுலா தலமாகவும் விளங்குவதால் பக்தர்கள் 7 மலைகளை கடந்து செல்லும் பயணத்தின் போது இயற்கை எழில் சூழ்ந்த காட்சிகளை ரசித்து மகிழ்கின்றனர். அதிகாலையில் நடைபெறும் சிறப்பு பூஜைகளும் சூரியனை நோக்கி செய்யப்படும் வழிபாடுகளும் பக்தர்களுக்கு புனித மற்றும் ஆன்மீக அனுபவத்தை வழங்குகின்றன.